ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி தண்டுக்கீரையை வச்சு ஒரு இட்லி செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. இது பாருங்க, தோட்டத்துலேருந்து இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்தது. நான் வாங்கின ஒரு கட்டு. இப்போ வந்து இதை வந்து பொரியலாக பண்ணாமல் நான் இட்லியாக சுட போகிறேன். இது நல்லா வந்து இலையை மட்டும் நான் ஆஞ்சிக்கிறேன். இப்போ வந்து ஒரு கிண்ண அளவுக்கு நான் வந்து சம்பா அவுள் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு மூணே மூணு கரண்டி இட்லி மாவு, புதுசாக அரைச்ச இட்லி மாவு 3 கரண்டி தான் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி செய்யலாம் வா பார்ப்போம். இப்போ இந்த அவுளை வந்து நான் பொடி பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ இதை வந்து இதில் போட்டுக்கலாம். இந்த அவுளை கொஞ்ச நேரம் ஊறட்டும் இந்த மாவுலேயே. அதுக்குள்ளே நம்ம கீரையை வந்து ஆஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா வந்து இலையை மட்டும் ஆஞ்சிட்டு இப்போ நான் அலசிட்டேங்க. நல்லா 3 தண்ணியில் நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ லேசாக அது கடாயை வச்சு வதக்கிடுவோம். ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிட்டேன். இப்போ இந்த கீரையை வந்து அதில் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். ரொம்ப நேரம் வதக்க வேணாம், லைட்டாக தான். புதினா வதக்குற டைமிங் தான். அவ்வளோதான், வதக்கியாச்சுங்க. இப்போ இது ஆறட்டும், ஒரு 2 நிமிஷம் ஆறட்டும். ஆறினோன்னு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே நம்ம இட்லி பானையில் தண்ணி வச்சு கொதிக்க விடுவோங்க. தண்ணி சூடு ஏறிட்டு இருக்கட்டும். இப்போ நான் அந்த கீரையை வந்து நான் அரைச்சிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து அரைச்சாச்சு. ஓரளவுக்கு துப்பி துப்பியாக இருக்குது, அரைச்சாச்சு. இப்போ இதில் வந்து இந்த மாவு அவுள் போட்டு ஊற வச்சோம் இல்லைங்களா, இதில் வந்து இதை கலந்துட்டு நான் காட்டுறேன். இட்லி மாவு பேட்டனுக்கு அளவுக்கு நம்ம கலந்துக்கணும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கலாம். கலந்துட்டு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் ஒரு 6 இட்லி தான் ஊற்ற போகிறேங்க. கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் அளவு நிறுத்தியிருக்கேன் நான் இதை. நான் வந்து இது கலந்தாச்சு. இது பாருங்கள், நான் இது இப்போது இட்லி மாவு கலந்ததில் கலந்தாச்சு. இப்போ இதை வந்து இட்லி சட்டியில் ஊற்றிடலாம். தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. நான் எதுவுமே எண்ணெய்லாம் தடவலை. இப்போது ஒரு ஒரு இட்லியாக எடுத்து ஊற்றிப்போம். அவ்வளோதாங்க, நான் எல்லாத்தையும் வலிச்சு ஊற்றிட்டேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி தான் ஊற்றணும். இதில் வந்து நான் டீஸ்பூன் கட்டியாக தான் இருக்கும் இது. இதை பாருங்கள், ஓரளவுக்கு தொட்டால் கட்டியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்மளும் வெந்த உடனே பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். இதில் அவுள் கலந்துக்கிறதுனால கட்டியாக இருந்தாலும் கல் மாதிரி இருக்காது, சாஃப்டாக தான் இருக்கும். ஆரோக்கியமான கீரை இட்லிங்க. வெந்த உடனே காட்டுறேன் நான். இட்லி வந்துச்சா பார்க்கலாங்க. நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இறக்கிடலாம். சிகப்பு தண்டு கீரை இட்லி ரெடி. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ரொம்ப ஹெல்த்தியான ஒரு உணவுங்க இது. இது அவுளில் செஞ்சதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இட்லி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நெய்யில் போட்டு வதக்கி செஞ்சதுனால நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு காரமாக வந்து நான் வந்து ஒரு சைடிஷ் வந்து சென்னால செஞ்சுருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.